ஸ்டோர் நியூ தங்கமயில உங்களுடைய அப்பா மட்டும்தான் கடையில் இருப்பாங்க. ஏன்னா பாண்டியனுக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துடுதுன்னு சொல்லிட்டு அந்த வேலை விஷயமா போயிடுவாங்க. அப்புறமா வந்து தலை தீபாவளி உனக்கு பண்ணலான்னு இருக்குமான்றாங்க. அப்பா அதுக்கு முதல்ல பணம் இருக்கப்பா தலை தீபாவளி செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா, பணம் இல்லாத தலை தீபாவளியெல்லாம் செய்ய வேண்டான்றாங்க. பணம் தானம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, வேண்டான்னு சொல்கிறேன் இல்லைப்பா, சைலண்டாக இருங்கன்றாங்க. இல்லைம்மா பணத்தை எல்லாம் பார்த்துக்கலாம், நீ எனக்கு உதவி செய்ய மாட்டே என் அப்பாக்காகன்றாங்க. அப்பா ஒவ்வொரு முறையும் என்னால் உங்களுக்காக உதவி செஞ்சுட்டு இருக்க முடியாதுப்பா, என்கிட்ட பணம் இல்லைப்பான்னுவாங்க. பாண்டியன் இல்லையா அப்படின்ட்டு ஒருத்தர் வராங்க. இல்லை அவர் வெளியே போயிருக்காரு, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. இல்லை பாண்டியனுக்கு ஒரு 10,000 கொடுக்கணும், அதான் இருந்தால் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்றாங்க. அதுவா அவருடைய சம்மதி தான் நான், என்கிட்ட கொடுத்துருங்கன்றாங்க. இல்லை அது வந்து இல்லை அவருடைய சம்மதின்னு நான் சொல்கிறேன், இல்லை கொடுங்க நான் கொடுத்துறேன். சரி ஓகே உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்கள் பாண்டியன் கிட்ட கொடுத்துருங்க சரின்னு சொல்லிட்டு 10,000 வாங்கிக்கிறாங்க. இந்த 10,000 வச்சு உனக்கு தலை தீபாவளி நான் செய்ய போகிறேன்னு வாங்க. மயிலும் ஷாக் ஆகுறாங்க. அப்பா என்னப்பா சொல்லிட்டு இருக்கு, வேண்டாம்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்றாங்க. இல்லைம்மா இதை வச்சு செய்ய போகிற மாமாவுக்கு மட்டும் இந்த 10,000 பணத்தை நம்ம ஆட்டியை போட்டுட்டோம்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், அதெல்லாம் தெரியாத மாதிரி பார்த்துக்கலாமா, இந்த 10,000 வச்சு உன்னோட தலை தீபாவளியை சிறப்பான தலை தீபாவளியாக நான் பண்ணிடுறேம்மா, நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்னெல்லாம் நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.